Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு பொடி தாங்க. இந்த ஒரு பொடியை வச்சுக்கிட்டு நீங்கள் சாம்பார், கூட்டு, புளி சாதம், ரசம் இப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த பொடியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற சாப்பாட்டோட சுவையும் மனமும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். நான் பொதுவாக சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு பொடி செஞ்சு வச்சுப்பேன். அப்போ நம்மளோட சாம்பார் பொடியெலாம் இல்லாத சமயத்தில் இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடிக்கு ப்ராப்பராக நம்ம நிறைய பொருட்கள் சேர்த்து அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த ஒரு பொடி இருந்ததுன்னா சாதாரண சாம்பாரும் நல்ல அட்டகாசமான டேஸ்ட்டில் மாறிடும். இந்த பொடி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ஒரு கப்பு அளவுள்ள தனியாக சேர்க்குறேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படின்னு அளவு இருக்கும் இல்லைங்களா, அந்த கப்பில் ஒரு கப்பு அளந்து சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க எந்த கப்பு டம்ளரில் வேணாலுமே நம்ம அளந்துக்கலாம். ஒரு கப் அளவு தனியாவை இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கைவிடாமல் வறுத்துடுங்க. தனியா லைட்டாக கலர் மாறணும். அந்த வாசமும் நமக்கு நல்லாவே தெரியும். தனியாவோட வாசம் வீடு ஃபுல்லாக நல்லா கம கம கமன்னு வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாவை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடுங்க. இப்போ இது கரெக்டாக வறுபட்டு வந்துருச்சு. இதை நான் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போது அதே கடாயில் அரை கப் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். தனியாவோட வாசனை உங்களுக்கு தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை தனியாவோட வாசனை எனக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தாலே போதும் அப்படின்னா ஒரு கப் அளவு தனியாக்கு ஒரு கப் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் நம்ம இட்லி பொடிக்கெல்லாம் வறுப்போம் இல்லைங்களா, அதே போல் தான் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் கைவிடாமல் வறுத்து எடுத்து இதையும் ஆற வச்சிடுறோம். இப்போ கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. இப்போ இதை பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு நாலு கைப்பிடி அளவு மிளகாய் இருக்கும். நம்ம எந்த அளவு பருப்பு தனியாக சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்த்துருக்கேன். காம்பெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துட்டு கடாயில் இருக்க அந்த சூட்லேயே இந்த மிளகாவை லைட்டாக நம்ம பரட்டி விட்டாலே போதும், ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைக்க போகிறோம். அரைக்கும் பொழுது ஃபஸ்ட்டு மிளகாவை சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிடுங்க இது போல். அதுக்கப்புறம் பருப்பு தனியாக ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கூட நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பொடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொரகொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இல்லை நான் நைஸாக தான் எனக்கு பொடி நான் விருப்பப்படுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளோட பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம பெருங்காயத்தூள்லாம் சேர்க்கவே இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பொடியை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல வருஷ கணக்கில் கூட நல்லாயிருக்கும். அதாவது ஒரு வருஷம் வரைக்கும் கூட வாசம் போகாமல் இருக்கும், கெட்டும் போகாது. இந்த பொடி எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பார் செய்கிறோம், டிஃபன் சாம்பார் செய்கிறோம், இல்லை காய் போட்டு சாப்பாட்டு சாம்பார் செய்கிறோம், கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த பொடி தேவையான அளவு கலந்துக்கிட்டிங்கன்னா சாம்பாரும் திக்காயிடும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பொரியல் வகைகள், கூட்டு வகைகள் இப்படி எல்லாத்துக்குமே இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை பொதுவாக மேல் பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. சமையலெல்லாம் பயன்படுத்தும் பொழுது இதை நீங்கள் சாம்பார் பொடியாகவும் புளியோதரை பொடியாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சட்டுன்னு நம்ம புளியோதரை செய்யணும் அப்படின்னும் போது அதில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து அரைக்கணுன்றது கிடையாது. இந்த பொடி இருந்ததுன்னா நீங்கள் புளி சாதம் செய்யும் பொழுது ஒரு முறை இந்த பொடியை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்ல மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான இந்த பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. சட்டுன்னு கை கொடுக்குற இந்த பொடி ரொம்ப அட்டகாசமான மணத்தில் இருக்குங்க. இந்த பொடியை நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. உங்களோட சமையலோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.